எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எனது அன்பு நேயர்களே, சனி பகவான் இரண்டு நிலைகளிலே, அதாவது ஒன்று ஏழரை சனியாக வேலை செய்வார். ஏழரை சனியாக வேலை செய்வதை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இது என்ன புதிதாக ஒன்று இரண்டரையிலே சிக்கியுள்ள இரண்டு ராசிகள் கடகம் விருச்சிகம் ஏன் இந்த நிலை? கடக ராசி விருச்சிக ராசியும் அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி என்று இந்த அஷ்டம அர்த்தாஷ்டம என்ற இந்த நிலைகளிலே சிக்கி இருக்கிறது. ஏழரை சனி காலத்திலே ஒருவர் மெதுமெதுவாக படக்கூடிய கஷ்டங்களை இந்த குறுகிய காலத்திற்குள் அவர்களுக்கு எது நல்லது கெட்டது என்று தெரிய வைத்து விடக்கூடிய கிரகநிலைகளாக அமைந்துவிடும். அதிலும் கடக ராசிக்கு அஷ்டம சனியாக இருக்கிறது. அஷ்டம சனி காலத்தில் கஷ்டங்கள் எது அல்லது எது உங்களை கஷ்டப்படுத்தும், வாழ்க்கையிலே எதிலெல்லாம் பக்குவப்பட வேண்டும் என்பதை பற்றிய புரிதலை ஏற்படுத்தி செல்லும். பயப்பட தேவையில்லை. பயம் என்பது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை மாற்றிவிடும். எப்படிப்பட்ட பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்கள் இருந்தாலும் கூட அஷ்டம சனி ஏதேனும் ஒரு சோதனையை தரத்தான் செய்கிறது. எப்படி சுத்தமாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு குப்பையை நமக்கு காட்டி அதிலிருந்து எப்படி விலகி வர வேண்டும் என்பதை சொல்லும். இந்த அஷ்டம சனி காலத்தில் முக்கியமாக எதிலெல்லாம் பிரச்சனை வரும் என்றால், இந்த பிரச்சனை இப்போது நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்திலே வராது. இந்த அஷ்டம சனி துவங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம், குறைந்தது ஒரு ஐந்து ஆண்டு காலத்திற்கு முன்பாகவே ஒரு சிக்கலிலே நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அல்லது ஒரு சிக்கலை நீங்கள் யாருக்கேனும் ஒரு தந்திரத்தினால் ஒரு சூழ்ச்சியினால் ஏற்படுத்தலாம் என்று நினைத்து அதிலே உங்களை சிக்க வைக்கக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கும். ஆகையினால் தான் சொல்வது, ஒரு சிறந்த ஒரு ஜோதிடரினுடைய ஒரு ஆலோசனை என்பது அவ்வப்போது வருடத்திற்கு ஒரு முறையாவது கேட்கும் போது பின்னர் வரக்கூடிய விஷயத்தை முன்னர் சொல்லி உங்களுக்கு விளங்க வைப்பார். ஜோதிடம் பார்ப்பதே என்பது எச்சரிக்கை பலகை போன்று. இப்போது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஆழ்ந்த சிந்தனையை எதிலே தருவார் என்றால், கல்வி சார்ந்த விஷயம் அல்லது புரியாத விஷயங்களை புரிய வைத்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை என்பது இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை மாற்றக்கூடிய அமைப்புகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும்.
மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அஷ்டம சனியினுடைய இந்த கஷ்ட நிலை என்பது இருக்கும். எச்சரிக்கைக்காகத்தான் இதை சொல்கின்றேனே தவிர இந்த எச்சரிக்கை என்பது நீங்கள் பல விஷயம் அல்ல, எதுவென்றாலும் சரி நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். பலர் சிறை செல்லக்கூடிய அமைப்பு என்பது ஜாதக ரீதியாக சுய ஜாதகத்திலே இருந்துவிட்டால் அதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்திவிடக்கூடிய அமைப்பு. அதனால மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். அவ்வப்போது கிரகநிலைகள் தரக்கூடிய அனுகூலங்கள் இந்த வருடம் முழுக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த எட்டாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த இரண்டரை ஆண்டுகள் இருக்கிறது அல்லவா, அது சோதனையாக இருக்கும். இருந்தாலும் கூட மிதுன ராசிக்காரர்கள் சந்தித்த அளவிற்கு உங்களுக்கு சோதனைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் கிரகங்களுடைய நிலைகள் மாறுபட்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு குருவினுடைய பார்வை பலம் சிறப்பை தரும். மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி குரு பகவான் பார்வை பலம் என்பது உங்களுக்கு பார்வை பலம், குரு பகவானுடைய பார்வை என்பது கேதுவின் மீது விழும்போது உங்களுக்கு முயற்சிகளிலே ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அப்போது தெய்வ அனுகிரகத்தோடு நல்ல முயற்சிகளை எடுத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். எதை நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சற்று தடை தாமதம் என்பது இருக்கும். ஆனால் தடை தாமதத்தை தாண்டி விடாமுயற்சியோடு ஒரு நல்ல விஷயத்தை முயற்சிக்கும் போது நிச்சயமாக அங்கே வெற்றி என்பது கிடைக்கும். இந்த அஷ்டம சனி காலத்திலே கடகராசி என்பவர்களுக்கு பெயரை கெடுக்கக்கூடிய, புகழை கெடுக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை ஒரு சிக்கலிலே சிக்கி அதிலிருந்து வெளிவருவதற்கு பதிலாக அந்த சிக்கலை தவிர்ப்பது மிக அருமையாக இருக்கும். கடகராசி என்பவர்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது வியாபாரத்திலே உங்களுடைய வாடிக்கையாளர்கள், வேலை செய்யக்கூடிய இடத்திலே உங்களோடு பணிபுரிபவர்கள், இவர்கள் அனைவருமே உங்களிடமிருந்து நேர்மையை, நீதியை, அன்போடு இருக்கக்கூடிய விஷயத்தை எதிர்பார்ப்பார்கள். அந்த நேர்மையிலிருந்தும் நீதியிலிருந்தும் உண்மையிலிருந்தும் மாறும் போது உங்களுக்கு அஷ்டமச்சனி காலத்தில் கஷ்டம் என்று சேரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினால் அதில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பொய்யாலோ அல்லது ஒரு சூழ்ச்சியாலோ ஒரு சிக்கல் மூலமாகவோ வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனோபாவம் என்பது இருக்கும். அப்படிப்பட்ட மனநிலையிலிருந்து வெளிவருவதற்கு வழிபாடு என்றால் பௌர்ணமி நாளிலே பௌர்ணமி சந்திரனை வழிபட்டு விநாயகரை வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு வருங்கால வாழ்க்கையை வசந்த காலமாக மாற்றும். தொடர்ந்து சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது, சனி பகவானுக்கான எளிய மந்திரங்களை எல்லாம் சொல்வது, இல்லை என்றால் சனி பகவான் போற்றி என்று மனதிற்குள் நினைந்து வழிபடுவது சிறப்பை ஏற்படுத்தும்.
உடல் நலத்திலே இடுப்பு போன்ற விஷயங்கள் அல்லது இடுப்பு எலும்பு இவையெல்லாம் ஏதேனும் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய அமைப்பு இருக்கும். வாகனம் ஓட்டும் போது கீழே தவறி விழுந்தால் இடுப்பெலும்பிலே பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். காலிலே அந்த கால் பிறழ்கிறது என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த பிறழ்வு அது ஏற்பட்டு வேலைகளை முடக்கக்கூடிய அபாயம் என்பது ஏற்படும். ஆகையினால் இவற்றிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பத்தாம் இடத்திலே குரு சனியினுடைய பார்வையில், ஆகையினாலே மிக நேர்த்தியோடும் நேர்மையோடும் உங்களுடைய வேலையில இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். நேர்மை தவறாமல் இருக்க பழகுங்கள். கையில் இருக்கக்கூடிய அந்த பணம் ஏதேனும் ஒரு விஷயத்திலே செலவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் செலவு செய்யுங்கள். ஆடம்பரத்தை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய குழந்தைகள் மூலமாக வெற்றி அல்லது கல்வியில் வெற்றி, காதலில் வெற்றி வேண்டும் என்றால் வரக்கூடிய மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதன் பின்பாக சில முன்னேற்றங்கள் தென்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த நிலையிலும் கூட காதல் என்பது திருமணம் நோக்கியதாக இருக்க வேண்டும். அதிலும் அந்த காலகட்டத்திலும் கூட காதலை கேளிக்கைக்காக செலவு செய்தீர்கள் என்றால், அதை பயன்படுத்தினீர்கள் என்றால் கேவலப்படக்கூடிய சூழ்நிலைகளை தந்துவிடக்கூடியது அஷ்டமச்சனி காலம். ஆகையினால் தொழிலை பாதிக்காமல் இருப்பதற்கு குரு பகவான் வழிபாடு சிறப்பை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்று சொன்னாலும் கூட சச யோகத்திலே அமைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் அவர் நிச்சயமாக ஒரு ராஜயோகத்தையே தந்து விடுவார். காரணம், இது பஞ்சமா புருஷ யோகங்களிலே ஒரு அற்புத நிலை. நான்கிலே சனி பகவான் இருப்பது. நான்காம் இடத்து சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய நேரம். அங்கு குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார். குரு மறைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் கடன்கள் சார்ந்த விஷயங்களிலே சற்று மன சஞ்சலம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் நீதி நெறியோடு கடன்களை அடைக்க அல்லது கடன்களை வாங்கி ஒரு விஷயத்திலே முன்னேற நினைக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுடைய மனநிலையில எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல், இன்றொன்று நினைப்பது நாளை ஒன்று நினைப்பது என்று மாறி மாறி உங்களுடைய மனதை ஒவ்வொரு விஷயத்திலும் ஃபிக்ஸ் செய்து கொண்டே சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு மன நிம்மதியை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் உங்களுக்கு சிக்கல் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் உங்களுக்கு மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவக்கம் வரை உங்களுடைய கை இருப்பு என்பது சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதன் பின்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே நல்ல வெற்றி என்பது இருக்கும். திருமணமாகி குழந்தை வரத்திற்காக காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஆண் குழந்தைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு தன லாபம் வேண்டுமென்றால் விநாயகர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே உக்ர தெய்வ வழிபாடு என்பது மிகப்பெரிய ஏற்றத்தை விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தரும். இந்த ஏழரை சனியை காட்டிலும் இந்த இரண்டரை சனி என்பது பல நிலைகளிலே சோதனையை குறுகிய காலத்திற்குள் தந்துவிடக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே தெய்வ பக்தியோடு நேர்மையோடு நன்னடத்தையோடு இருக்கும்போது அந்த நன்னடத்தை என்பது உங்களை உயர்த்திவிடும். நேர்மை தவறாமல் இருப்பது, கடமையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் உழைக்கும் போது மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். கடகராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடம் சனி பகவானுடைய வீடாக மகர ராசியாக அமைகிறது. ஆகினாலே உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களிடமிருந்து நீங்கள் நீதி தவறாமல் இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை எதிர்பார்ப்பார். அதேபோல் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணை என்பது நீங்கள் எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில இருப்பார். பெரும்பாலும் விருச்சிக ராசியின் வாழ்க்கை துணை எப்படி வேண்டுமானாலும் நீ இரு, எனக்கு தேவையானதை பூர்த்தி செய் என்ற ஒரு மனநிலைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்திலே இது சில சமயத்திலே உங்களை திசை திருப்பக்கூடிய, நன்னடத்தையிலிருந்து மாற்றி அமைத்து விடக்கூடிய, விருச்சிக ராசி அன்பர்களை மன சஞ்சலத்திற்கும் அலைச்சலுக்கும் ஆளாக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். ஆகையினாலே நீதி தவறாது, அது வாழ்க்கை துணையாக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் தவறாக வழி நடத்தினால் தட்டி கேட்கும் மன பாங்கு உங்களிடம் விருச்சிக ராசியிடம் இருந்துவிட்டால் வெற்றி என்பது நிச்சயம். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கடகம் விருச்சிகம் ராசியில இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.